ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. பொது காலத்தினுடைய முதல் வாரத்தை நாம் தொடங்குகின்றோம். அதோடு இணைத்து ஒவ்வொரு நாளும் கடவுள் ரொம்ப அற்புதமாக வழி நடத்துகின்ற இந்த தெய்வத்திற்கு நாம் நன்றி செலுத்தி அதிகாலை வேளை திருப்பலி ஒப்பு கொடுத்து இன்றைய நாளுடைய நிகழ்வு, அடுத்தடுத்து வரக்கூடிய விழாக்கள், பொங்கல் விழா, தமிழர்களுடைய திருவிழாவையும் நாம் குடும்பமாக சமூகத்தோடு ஒன்றாக கொண்டாடி இந்த விழாக்கள் நம்ம இன்னும் மெருகேற்ற, பண்படுத்த, புடமிட, மகிழ்வோடு மனநிறைவோடு நம்முடைய வாழ்க்கையெல்லாம் கடவுளுக்கு உகந்ததாய் மாற்ற இறைவன் தரக்கூடிய அழகான வாய்ப்புகள், அழைப்புகள் தான் விழாக்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகான பகுதி, கிளாசிக்கலான ஒரு அற்புதமான ஒரு இறை வாக்கு. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் முதல் அதிகாரம் முதலாவது வார்த்தை. பல முறை பல வகைகளில் முற்காலத்தில் இறை வாக்கினர் வழியாக பேசிய கடவுள் பல முறை பல வகையில் முற்காலத்தில் இறை வாக்கினர்கள் வழியாக பேசிய கடவுள் தான் வாழ்கின்ற இறுதி நாட்களில் தன் மகன் வழியாக பேசுகிறார். யார் அந்த மகன்? ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளோடு இருந்தது, கடவுள் வார்த்தையாக இருந்தார். அருளப்ப நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வார்த்தை. அந்த வார்த்தை எது? மகன் வார்த்தை என்றால் வார்த்தை எது? வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு. ஆக மகன் வார்த்தை மனு உருவெடுத்து நம்மிடையே கூட. அந்த வார்த்தையின் தன்மைதான் என்ன? அதான் எபிரேயர் திருமுகம் நான்காம் அதிகாரம் இறை வார்த்தை பனிரெண்டு. இறை வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபக்கமும் வெட்டக்கூடிய கூர்மையான வாளைப்பொழுது. The word is a power. Jesus' word is power and the Jesus himself it's a word. அதான் அழகான விஷயம். அதனால தான் தொடக்கத்தில் ஒளி தோன்றுக என்று தந்தையாம் கடவுள் சொன்ன பிறகு ஒளி தோன்றினார். அந்த வார்த்தை, the word is a power, the word is Jesus. ஆக அன்புக்குள்ளே அந்த வார்த்தையாம் கடவுள் அற்புதமாக அவர் இன்னும் அழகான பரிணாமம்தான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. ரொம்ப அழகான பகுதி. அதாவது லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில் ஜீசஸ் மேனிஃபெஸ்டோ என்று சொல்வார்கள், கொள்கை திரட்டு. தான் என்ன கொள்கையை முன்வைத்து பணி செய்ய போகிறார் என்று லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்லப்படும். ஏழைகளுக்கு நற்செய்தி அந்த பகுதி. இன்றைக்கு மார்க்கு நற்செய்தியில் மார்க்கு தான் முதன் முதலில் எழுதப்பட்ட நற்செய்தி. நான்கு நற்செய்தியில் மார்க்கு தான் முதன் முதலில் எழுதினார். இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசுடைய கொள்கை திரட்டு, த ஜீசஸ் மேனிஃபெஸ்டோவை இரண்டே வரிகளில் ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இயேசுவின் வருகை என்ன, இயேசு ஏன் வந்தார், இயேசுவின் கொள்கை என்ன, என்ன செய்ய போகிறார், யார் இவர் என்பதை ரொம்ப அழகாக சொல்லுகிறார். மூன்றே வாக்கியங்கள் தான். ஒன்று, காலம் நிறைவேறிவிட்டது. இரண்டு, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மூன்று, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள். காலம் நிறைவேறிவிட்டது. என்ன காலம் அது? The time of grace.
Time of grace, அருளின் காலம், ஆசீர்வாதத்தின் காலம் என்னால் நிறைவேறப் போகிறது. யுகம் யுகங்களாக காத்து கொண்டு இருந்தோம் இல்லையா? ஆக பழைய ஏற்பாடு அந்த காலம் வந்துவிட்டது. Time of grace. ஆக கடவுள் வருகை அருளின் காலம். ஆக நீங்கள் திருப்பலிக்கு வருகின்ற போதெல்லாம் இறைவன் தருவதென்ன? அருள், த கிரேஸ். கடவுள் அருளை தருகிறார். இரண்டாவது, இறையாட்சி நெருங்கி வந்து. இறையாட்சி என்பது என்ன? The kingdom of God, முழு மனித வாழ்வு. அந்த அருளால் கடவுள் முழு மனித வாழ்வை கொடுக்கிறார், முழு நிறைவை கொடுக்கிறார். என் ஆடுகள் வாழ்வை பெரு பெரும்பொருட்டு, அதுவும் நிறைவாக பெரும்பொருட்டே நான் வந்தேன். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலிக்கு நீங்கள் வருகின்ற இந்த ஆலயம் என்பது என்ன? கடவுள் தரக்கூடிய முழு மனித வாழ்வு, முழு நிறைவான வாழ்வை கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆலயம் எப்போதும் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், கடவுளுடைய அருள் முழு நிறைவுக்கான வழி. மூன்றாவது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள். மனமாற்றம், கிரேக்க வார்த்தை மெட்டனோயா என்று சொல்லப்படுகிறது. மெட்டனோயா என்றால் ஆங்கிலத்தில் the total transformation, முழு மனித மாற்றம். ஆக எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து நாம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். இருளிலிருந்து ஒளிக்கு, சாவிலிருந்து புண்ணியத்திற்கு. ஆக எங்கேயோ ஒரு இடத்தில் எதிலிருந்து நாம் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும், கடவுளுக்கு உகந்தவர்களாக. இப்படியாக இந்த சிந்தனையோடு இந்த நாளுடைய அன்னையாம் தேவத்தாய் பாத்திமனுடைய நாள் இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி அன்னையுடைய பாதுகாப்பில் அமைப்பு கொடுத்து அன்னையின் வழியாக ஆண்டவருடைய அருளையும் அன்னையின் வழியாக முழு மனித நிறைவை நம்முடைய குடும்ப வாழ்வில், திருமண வாழ்வில் காணுவோம். இதிலிருந்தும் நாம் மாறிக்கொண்டே இருப்போம். கடவுளை நம்புவோம், கடவுளை நாடுவோம், கடவுள் வழியாக நலம் பெறுவோம். கடவுள் ஒவ்வொருவரையும் அன்னையின் வழியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.